புரிஞ்சுக்கிட்டீங்க? அவங்க நோய் வாய்ப்பட்டு இருந்தாலும் அவங்க படிக்கிறதுக்காக ஸ்கூலுக்கு போனாங்க. அவங்க மேல சாணியை கரைச்சி ஊத்தினாலும் அதையும் மீறி அவங்க என்ன பண்ணாங்க? படிக்கிறதுக்கு போனாங்க. ஓகேவா? ஆனா அந்த காலகட்டத்துல ஆண்கள் மட்டும்தான் படிப்பாங்க அப்படின்னு இருந்துச்சு. அதையும் மீறி பெண்ணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க போனாங்க. அப்ப எத்தனை தடைகளை மீறி அவங்க போயிருக்கிறாங்க? இந்த மாதிரி எண்ணற்ற தடைகளை மீறி அவங்க படிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. படிக்க போன அவங்க ஏதோ ஒண்ணு படிக்கணும், நம்ம படிக்க வந்துட்டோம் படிக்கணும்னு நினைச்சு படிக்கல. நமக்கு இந்த நோய் வந்திருக்கு, இந்த நோய் வர்றதுக்கு என்ன காரணம், இது வராம இருக்கணும்னா இதுக்கு என்ன மருந்து கண்டுபிடிக்கணும், அது அப்படி கண்டுபிடிச்சி இந்த நோய் வராம மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனதுல கொண்டு அவங்க என்ன படிச்சாங்க? டாக்டர், மருத்துவ படிப்பு படிச்சாங்க. ஓகேவா? மருத்துவ படிப்பு படிச்சது இல்லாம திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செஞ்சு அவங்களுக்கும் குழந்தை பிறந்துச்சு. அவங்க கணவரும் வந்து கூட இருந்தாரு, சந்தோஷமா இருந்தாங்க. அந்த குழந்தையையும் படிக்க வச்சாங்க. அவங்க கணவர் வந்து இறந்துடுறாரு. எதனாலனா புற்றுநோய் வந்ததுனால அவர் இறந்துடுறாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த இவங்களை வந்து என்ன பண்றாங்கன்னா நிறைய மேடைகள்ல கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க, நிறைய இடத்துக்குள்ள கூப்பிட்டு ஆனர் பண்றாங்க. ஏன்னா இவங்க ஒரு பெண்ணா இருந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு இவ்வளோ இந்த கஷ்டங்களையும் இத்தனை தடைகளையும் மீறி இவங்க வந்து சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மனசுல கொண்டு இவங்களை எல்லாருமே என்ன பண்ணாங்க, கூப்பிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் பேச வச்சாங்க. இவங்களை அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இவங்க போற மேடைகள்லாம் என்ன மேடைகளை பயன்படுத்திக்கோங்க. எப்படின்னா, இங்க நான் மட்டும் படிக்கணும்னு நினைக்கல, என்ன மாதிரி மற்ற பெண்களும் படிக்கணும், படிச்சு பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்றாங்க. அவங்க இப்ப மேடையில பேசுறாங்கன்னா கீழே எத்தனை பேர் பார்ப்பாங்க, அத்தனை பேர்ல இவங்க சொல்றது யாராச்சும் ஒருத்தர் கேட்டு படிச்சா கூட ஒரு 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 கிராமத்துல ஒரு பெண் படிக்கலாம்ல. ஸோ அது மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேடைகளை பயன்படுத்தி பெண்களுக்கு வந்து கல்வி இன்றியமையாதது, பெண் முன்னேற்றத்திற்கு கல்வி மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லி பேசி எல்லா பெண்களையும் படிக்கணும், அதுவும் விருப்ப பாடமா எல்லாத்தையும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை படிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒரு பெண் நினைச்சா எதை வேணாலும் மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு. ஏன்னா நம்ம முதல்ல பேசின மாதவி மலாலா பத்தி பேசிச்சு, அவங்களும் ஒரு பெண் தான். அடுத்தது இவங்க ரெண்டு பேரும், நீங்க என்னம்மா பேசுனீங்க?
Stephen Hawking.
அவங்க கிட்ட
நான் ராணி பத்மினி பற்றி பேசணும்.
இங்க பேசின 4 பேர்ல வந்து 3 பேர் பெண்களை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதுலயே வந்து நீங்க ஜெயிச்சிட்டீங்க பெண்கள். ஒருத்தர் மட்டும்தான் ஆணை பத்தி பேசியிருக்கிறாங்க. அப்போ பெண்கள் வந்து எதுவும் முடியாது அப்படின்லாம் இல்லை. நீ பெண் தானே அப்படின்னு உன்னை யாரும் வந்து என்ன பண்ண முடியாது, டிஸ்கரேஜ் பண்ண முடியாது, உன்னை யாரும் கீழ்த்தனமா பேச முடியாது. அப்போ இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல, அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பெண் வந்து தன்னிச்சையா முன்னாடி வந்து இவ்வளோ கஷ்டங்கத்திலையும் மீறி எல்லாத்துக்கும் பதில் சொல்லி வளர்ந்து ஒரு அவங்க நினைச்சதை சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் ஈஸியா கிடைக்குது.
சொல்ல போனா கல்விக்காக நிறைய சலுகைகள் இலவசமா கிடைக்குது அரசாங்கத்தின் மூலமா. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை சாதிச்சு மேலே வரணும். எல்லாருமே வந்து உங்க பேரை சொல்லணும்னு நினைக்கணும். நான் வந்து அப்துல் கலாம் ஐயா மாதிரி வரணும், இப்போ நான் வந்து பேரறிஞர் அண்ணா மாதிரி வரணும், நான் வந்து கர்ம வீரர் காமராஜர் மாதிரி வரணும்லாம் யாருமே நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க பேரை அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம பேரை தான் நம்ம எடுக்கணும். நீ வேணா அவங்கள ஃபாலோ பண்ணலாம். அப்ப காமராஜருங்கிற பேர் வர்றதுக்கு, உலகம் ஃபுல்லா தெரியறதுக்கு என்ன காரணமா இருந்திருக்கு, ஸோ காமராஜர் என்ன மாதிரியான யுத்திகளை கையாண்டாரு, காமராஜர் வந்து காமராஜரா இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை கத்துக்கிட்டாரு அப்படிங்கறத தான் நீ பார்க்கணுமே தவிர நானும் அடுத்த காமராஜர், நானும் அடுத்த அம்பேத்கர், நானும் அடுத்த அண்ணா அப்படி சொல்லக்கூடாது. ஓகேவா? இப்ப இங்க அர்ச்சனா இருக்காங்க, அனுஷ்கா இருக்கிறாங்க, கோஷிகா இருக்கிறாங்க. இன்னும் 15-20 வருஷத்துக்கு அப்புறம் அர்ச்சனா, இப்ப எப்படி இன்னைக்கு நம்ம அம்பேத்கரை பத்தி பேசுறோம், இப்ப அப்துல் கலாம் ஐயா பத்தி பேசுறோமோ அது மாதிரி அர்ச்சனா அப்படிங்கிற ஒருத்தவங்களை பத்தி பேசணும். பேசுறதுக்கான வரலாறை அவங்க படைக்கணும். அனுஷ்கான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க இப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு அது அந்த வரலாறை அவங்க படிக்கணும். கோஷிகா இருக்காங்கன்னா கோஷிகான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, இந்த மாதிரி இருந்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, இவ்வளோ கஷ்டம், இந்த கஷ்டத்தெல்லாம் மீறி அவங்க இதை பண்ணாங்க, படிச்சாங்க, பெரிய ஆள் ஆனாங்க, அவங்க இந்த சமூகத்துல உயர்ந்த பதவிக்கு வந்தாங்க அப்படின்னு தான் படிக்கணுமே தவிர கோஷிகாங்கிறவங்க இப்போ லட்சுமி பாய், ராணி லட்சுமி பாய் மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிற வரக்கூடாது. நம்ம பேருக்கு பின்னாடி யாரு பேரையும் வரக்கூடாது. நம்ம பேரை தான் நம்ம வந்து ஒலிக்க வைக்கணும். ஓகேவா? அது ஒரு லேபிள், பேருங்கிறது ஒரு லேபிள் தானே, ஒரு பிராண்டு. ஏதோ இப்ப ரீசனா ஏதோ ஒரு படத்துல கூட அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, என்ன படம் KGF அதுல சொல்லுவாங்களே பிராண்டு அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம பேரை தான் வந்து நம்ம இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணும். ஆனா நம்ம முன்னாடி இருந்த தலைவர்கள் அவங்க படைத்த அந்த வரலாற்று நிகழ்வுகளை கத்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த வரலாற்றை படைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவங்க இந்த வரலாற்றை படைச்சு அவங்களுடைய பெயர் எப்படி இங்க நிலைச்சிருக்குது அப்படிங்கிற வழிகளை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்க வழியில நீங்க அதை போராடி உங்களுடைய பேரை கொண்டு வாங்க. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே எல்லாருடைய பேரையும் இந்த உலகத்துக்கு நீங்க தெரிவிக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த எலிஜிபிலிட்டி, அந்த திறமை இருக்கு, அந்த தகுதி இருக்கு. இதை யார் வந்து எவ்வளவு சீக்கிரமா சொல்றீங்க அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு சுவாமி விவேகானந்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? விவேகானந்தர் வந்து குறைந்த ஒரு 25-26 வயசுல இறந்துட்டாரு. 25 வயசுல இன்னைக்கு உலகமே அவரை பத்தி பேசுது அப்படின்னா, அப்ப 25 வயசுக்குள்ள அவர் அதை சாதிச்சுட்டு போயிருக்காருல்ல. அப்ப எப்ப ஆரம்பிச்சிருப்பாரு அவரு? அவரோட இந்த விவேகானந்தர்னா உலகம் முழுக்க தெரியுது. 25-26 வயசுல சம்திங் ஏதோ ஒரு அந்த வயசுல அவர் இறந்துடுறாரு.
அப்படி ஒரு 20-25 வயசுல இறந்த ஒருத்தரை பத்தி உலகம் பேசுது அப்படின்னா அந்த குறுகிய காலகட்டத்துல அவர் எவ்வளவு உழைச்சிருப்பார், அவர் பேரை தெரியணுங்கிறதுக்காக என்னென்னலாம் அவர் அனுபவிச்சிருப்பார். அது மாதிரிதான் நமக்கு காலங்கள் அதிகமா இருக்கு. நம்ம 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 ஒரு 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 நிமிஷத்தை கூட நம்ம நமக்காக எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ நல்லாவே பேசினாங்க. திரும்பவும் அவங்களுக்கு ஒரு முறை நல்லா கைத்தட்டல் கொடுக்கலாம். ஓகே, இப்போ இந்த மாசம் இவங்க பேசினாங்க, அடுத்த மாசம் இவங்க வந்து சீஃப் கெஸ்டா அந்த சேர்ல உட்காருவாங்க. புரியுதா? இப்ப நீ தரையில உட்காந்துக்கிற, உன் முன்னாடி உன் பக்கத்துல உட்காந்துருந்தவங்க சேர்ல உட்காந்துக்கிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் அந்த சேர்ல உட்காந்துக்கிறது அந்த கெத்து. அது மாதிரி நீ உட்காரணும் அப்படின்னா அடுத்தது நீ அதுல கலந்துக்கிடணும். ஓகேவா? சரியா? சரி, சூப்பர், வாழ்த்துக்கள்மா.